தமிழ் இண்டஸ்ட்ரியில பல திறமை வாய்ந்த ஹீரோனிஸ்லாம் இருக்காங்க. இப்போ புதுமுகங்களோட வரத்து அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த சுச்சுவேஷன்ல தமிழ் சினிமாவில் வெப்பம் அப்படின்னு ஒரு படத்தின் மூலமா இன்ட்ரோ ஆனவங்க தான் நடிகை Bindu Madhavi. அதுக்கப்புறமா கழுகு, கெடிபிலா, கில்லாடி ரங்கா, தேசிங்க ராஜா இந்த மாதிரி பல மூவிஸ்ல நடிச்சிருந்தாங்க இல்லையா? தமிழ்ல எந்த ஒரு படத்துலயும் கவர்ச்சியா நடிச்சதே கிடையாது. ஜாக்சன் துரை படத்துக்கு அப்புறமா பிந்து மாதவியை கோலிவுட் பக்கமே நம்மளால பார்க்க முடியல. தமிழ அவங்களுக்கு சொல்லிக்கொள்ளும்படியான வாய்ப்புகள் கிடைக்காம தான் இருந்துச்சு. ஸோ அதனால லாஸ்ட் இயர் டெலிகாஸ்டான பிக் பாஸ் பார்ட் 3ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இழந்த மார்க்கெட்டை நம்மளால பிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ட்ரீம்ல இருந்தாங்க போல. ஆனா நடந்தது வேற ஒண்ணுதான் நடந்துச்சு. சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறது கிடையாது. இதனால ரசிகர்கள்லாம் கிட்டத்தட்ட இவங்களை மறந்தே போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். லாக்டவுன் காரணமா பிரபலங்கள் பல பேர் வீட்லயே தான் முடங்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம ரொம்பவே குழம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல விளையாட்டா பொழுது கழித்து வந்த செலிபிரிட்டிஸ்லாம் டேஸ் எக்ஸ்டெண்ட் ஆக ஆக ஹவுஸ் கிளீன் பண்றது, வெசல் வாஷ் பண்றது, துணி துவைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. சில பேர் எக்ஸசைஸ் பண்றது, தோட்டத்தை கிளீன் பண்றது இந்த மாதிரி புதுசா ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ லாக்டவுன் காரணமா வீட்டுல பொழுது கழிக்கும் இவங்களோட கவர்ச்சியான போட்டோஸ் எல்லாம் சோசியல் மீடியால பரவி ரசிகர்களிடையே கவனிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.